அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீரென்று ஏற்படக்கூடிய மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அலைந்தும் திரிந்து கொண்டிருக்கிறார்களோ, அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள் மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமா மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாகா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவ்வுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, ரபியுல் அவ்வல் மாதம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த பூமியில் பெற்றெடுத்த மாதம் இந்த ரபியுல் அவ்வல் மாதம். இந்த மாதத்தை நாம் எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்த வேண்டுமோ, சிறப்புப்படுத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு கண்ணியப்படுத்த வேண்டும். கண்ணியப்படுத்தப்படுகிற பொழுது நாம் கண்ணியப்படுத்தப்படுகிறோம் என்பதை பல்வேறு நிகழ்வுகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதன் அடிப்படையில் பார்க்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரு உரையாற்றி கொண்டிருந்தார்கள். கியாமத் நாளை பற்றி உரையாற்றி கொண்டிருக்கிற பொழுது அவையிலிருந்து ஒரு சஹாபி எழுந்தார், யார சொல்லலாம், மதஸ்ஸா, எப்பொழுது உலகம் அழியும் என்று கேட்டார். கியாமத் நாள் வரப்போகுதுன்னு சொல்றீங்களே, கியாமத் நாளை பற்றி பேசுறீங்களே, எப்போ உலகம் அழிய போகுது அப்படின்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி கேட்டுட்டு அமைதியாக இருந்தாங்க. அதை கேட்டவர் ஒரு தடவை அல்ல, இரண்டு தடவை அல்ல, மூன்று தடவை கேட்கிறார், எப்பொழுது உலகம் அழியும் என்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சற்று நேரம் கழித்து சொன்னாங்க, உலகம் எப்போ அழியும் கேட்கிறியாப்பா? உலகம் அழிஞ்சு அல்லாஹ் போய் சந்திக்கணுமே, அப்படி சந்திக்கிறதுக்காக உன்கிட்ட என்ன இருக்குது, என்ன அமல் வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. இப்போ அந்த சஹாபி நபியோட தொடர்புள்ளவங்க அல்லவா, அவங்க படிச்சுன்னு வார்த்தை சொன்னாங்க, யார சொல்லலா, ஏன்ட ஃபர்தான அமலை விட வேற எதுவும் சொல்லிக்கிற மாதிரி ஒரு அமலும் ஏன்ட்ட இல்லை, ஆனால் ஒரே ஒரு செயல் மட்டும் ஏன்ட்ட இருக்குது. ஏன்னா என்ன அப்படின்னா, அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசிக்கிறேன், இந்த நேசம் மட்டும் என்னிடத்தில் இருக்கிறது என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அல் மர்உ மஅமன் அஹப்ப இலைஹி, யார் யாரை நேசிக்கிறாரோ அவர் நாளை மறுமையில் அவரோடு இருப்பார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழருக்கு சொன்னார் என்பது வரலாற்று செய்தி. இதிலிருந்து என்ன விளங்குது அப்படின்னா, நம்ம யாரை நேசிக்கிறோமோ அப்போ அவங்களோடு நம்ம இருப்போம் அப்படின்னா, அந்த சஹாபி யாரை நேசிச்சார்? அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசிச்சிருக்கிறாங்க. இப்போ அல்லாஹ் ரசூலை நேசிக்கிறாங்க அப்படின்னா சொர்க்கத்தில் ரசூலோடு இருப்பார் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித்தரார். இப்போ நாம் உலகத்தில் என்னத்தை நேசிக்கிறோம் அப்படிங்கிறத நாம் இடம் போட்டுக்கலாம். அல்லாஹ்வை நேசிக்கிறோமா, ரசூலை நேசிக்கிறோமா, மனைவி மக்களை நேசிக்கிறோமா, அல்லது சேகரித்த பொருள் நேசிக்கிறோமா அப்படிங்கிற நாம முடிவு பண்ணிக்கலாம், அது வேறு பிரச்சனை. ஆனால் இருந்தாலும் நபியின் நேசம் இருந்தால் மட்டும்தான் நபியின் வாழ்வியல் நமக்கு வரும். பொதுவாகவே ஒரு ஆள் ஒரு கருத்து சொல்றாரு, ரோட்டில் போகிற ஒரு கருத்து சொன்னார்னா அந்த கருத்தை ஏற்றுக்க மாட்டோம். நமக்கு பிரியமான ஒரு ஆள், நாம் மதிக்கக்கூடிய ஒரு ஆள் சொன்னாங்க அப்படின்னா அதை செயல்படுத்த நம்ம செய்வோம், முடிவுக்கு வருவோம். அப்போ ஒரு செயலை நம்ம செய்யணும் அப்படின்னா அந்த செயல் யார் செய்கிறார்களோ அவர் மீது பிரியம் இருந்தால்தான் நம்ம என்ன செய்ய முடியும், அந்த அமலை செய்ய முடியும். இன்னைக்கு தொழுக சொன்னாங்க ரசூலுல்லாஹ், தொழுகிறோம்னா நபியின் மீது இருக்கக்கூடிய காதல் நேசம்தான். தான தர்மம் செய்ய சொல்றாங்க அப்படின்னா செய்கிறோம் அப்படின்னா நபியோட நேசம்தான். இப்போ எந்த அமலை செய்தாலும் அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க, அதுக்காக செய்கிறோம். அந்த மாதிரி எல்லா அமல்கள் இருந்தாலும் கூட நபியை உண்மையிலே நேசிக்கிறோம் என்பதற்கு என்ன அடையாளம் அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த புவியில் பிறந்தார்களே அந்த நாளை நாம் கொண்டாடுவது, அவர்கள் மீது புகழ் மாலை ஓதுவது, மீலாது விழா எடுத்து அவர்களுக்காக தான தர்மங்கள் செய்வது, இதுவெல்லாம் அவருடைய நேசத்தின் வெளிப்பாடு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒன்றும் இல்லைங்க, நாம் பெத்த புள்ள பிறந்தநாள் வந்துருச்சு, உடனே என்ன செய்கிறோம்? சொந்த பந்தம் தான் கூப்பிட்டு இந்த ஹோட்டலுக்கு வாங்க, ட்ரீட் வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறோம். இந்த ஹோட்டலுக்கு வாங்க, விருந்து வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறோம். என்ன அப்படின்னா, சொந்த பந்தங்கள்லாம் வந்து வயிறார சாப்பிட்டு, நல்லா இருக்கியாப்பா, அல்லாஹ் உனக்கு நீண்ட ஆயுள் தரட்டும் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது. அப்படின்னா, கட்டின மனைவி இடையில வந்தவ இடையில போயிடலாம், இல்லை அவளை விட்டு நம்மளும் இடையில போயிடலாம். பிள்ளைங்க அப்படிதான், இடையில வந்தது தான், இடையில நினைச்சு நம்மளோட பிரிஞ்சு போயிடலாம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் ஆரம்பத்திலிருந்து அவர்கள் படைக்கப்படாவிட்டால் நீங்களும் நான் படைக்கப்பட்டிருக்க மாட்டோம். அது மட்டுமல்ல, கடைசி வரைக்கும் நம்மோடு வரக்கூடியவர்கள் முகமது ரசூலுல்லாஹ் தான். பாருங்க, வாழ்க்கையில் வாழும் பொழுதும் நபி நபி நபினே சொல்லி அனுப்பிச்சிக்கிறோம், கேட்டு கேட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். மௌத்தா போன கபர்ல வச்சாலும் அங்கே முன்கரணைக்கு என்ன செய்வாங்க, கேள்வி கேட்பாங்க. ரசூலுல்லாவை காமிச்சு இவங்க விஷயத்தில் என்ன சொல்றேன்னு கேட்பாங்க. அங்கே பதில் சொன்னாதான் மறுமையில் வெற்றி அடைய முடியும். அது மட்டுமல்ல, மறுமைக்கு போயிட்டாலும் கூட ரசூலுல்லாவுடைய ரெக்கமெண்ட் ஷஃபாத் வேணும். எல்லா நபிமாரும் துரத்தி விட்டுருவாங்க, நம்ம நபி மட்டும்தான் எல்லா மக்களுக்கும் என்ன செய்வாங்க, ஷஃபாத்து செய்வாங்க, நமக்கு சொர்க்கத்தை வாங்கி தருவாங்கன்னா. ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் நம்மோடு பயணிக்கிற ஒரே ரூஹ் என்று சொன்னால் அது முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். இப்போ அந்த நபி பிறந்துட்டாங்க அப்படிங்கும் போது அவர்கள் மீது புகழ் மாலை ஓதுவது, அவர்கள் பிறந்தார்கள் என்பதை சந்தோஷமாக கொண்டாடுவது மிக சால சிறந்த செயல் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் ஏற்கனவே ஜும்மால பேசுகிற சில செய்திகளை தொடர்ந்து பேசுகிறேன். அருமையான மக்களே, இந்த மீலாது விழாவை மௌலித் ஷெரீஃபை கொண்டாடுனா நமக்கு என்ன நன்மை அப்படிங்கிறத நான் சொல்லலைங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உற்றத்தோழராக இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்றாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா, யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தின விழாவை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாளை மறுமையில் என்னோடு அவர்கள் சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்று சொல்லி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்றாங்க. கான ரஃபீகி ஃபில் ஜன்னா, யார் ரசூலுல்லாஹ் பிறந்துட்டாங்கன்னு சொல்லி மீலாது விழா எடுக்கிறாங்களோ, மௌலித் ஓதுறாங்களோ, ஆனந்தப்படுறாங்களோ அவங்க சொர்க்கத்தில் அபூபக்கர் சித்திக் நாயகத்தோடு இருக்கிறார்கள், இருப்பார்கள் என்று சொல்லி அபூபக்கர் நாயகம் சொல்றாங்க. அது மட்டுமல்ல, உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு பிறந்த தின விழா அன்று அவர்களை பற்றி பேசுகிறார்களோ, பூரிப்படைகிறார்களோ, மௌலிது ஓதுகிறார்களோ, அவர்கள் பக்கத்து அஹ்யல் இஸ்லாம், இஸ்லாத்தை உயிரூட்டியவர் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு சொல்றாங்க, யாரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு பிறந்த தினம் அன்று மௌலிது ஓதி பெருமானார் ஸல்லல்லாஹுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்கள் பத்ர் யுத்தத்திலும் ஹுனைன் யுத்தத்திலும் கலந்து கொண்டால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, யார் பெருமானார் ஸல்லல்லாஹு மௌலிது ஓதி பெருமானார் பிறந்த நாளை விழாவை கொண்டாடுகிறார்களோ அவர்கள் மௌத்தா போகும்போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா இல்லாம இந்த உலகத்தை விட்டு போக மாட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொல்வாங்க, யார் கடைசி நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்கிறார்களோ அவர்கள் சுவனம் செல்வார்கள் என்று சொன்னார்கள். அப்படி என்று சொன்னால் மௌலிது ஓதுறவங்க மௌத்தா போகும்போது கலிமா சொல்லுவாங்க, கலிமா சொல்லி மௌத்தா போனா எங்க போவாங்க? சொர்க்கம் போவாங்க அப்படிங்கிறத சரி அலியும் கர்ரமதாஜா நமக்கு சொல்லி தராங்க. ஹசன் பசரி சொல்றாங்க, அல்லாஹ் எனக்கு செல்வத்தை கொடுக்கல, ஒருவேளை உஹது மலை அளவிற்கு தங்கம் கொடுத்திருந்தாலும் ரசூலுல்லாஹ் பிறந்த தின விழா அன்றைக்கு மௌலிது ஓதி பெருமானாருடைய புகழ் மாலையை ஓதி எல்லா மக்களுக்கும் சாப்பாடுக்காக நான் செலவு செய்திருப்பேன் என்று சொல்லி இமாமுனா ஹசன் பசரி ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். மஹரூஃபுல் கர்ஹி ரஹமத்துல்லா அலைஹி மிகப்பெரிய இறைநேச செல்வர். அவங்க சொல்றாங்க, யார் பெருமானார் ஸல்லல்லாஹு பிறந்த தின விழா அன்று வீட்டில் நல்ல விளக்கு போட்டு நல்ல சாப்பாடு செஞ்சு நல்ல ஆடை உடுத்தி நல்ல அத்தர் தேய்த்து யார் மனமகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சொர்க்கத்தில் உயர்ந்தவர்களோடு அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்புகிறான் என்று சொல்லிவிட்டு சொல்றாங்க, நபிமார்களோடு சொர்க்கம் செல்வார்கள் என்று சொல்லி மஅரூஃபில் கர்ஹி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மோமின்களே, இன்னும் சொல்ல போனால் 4 மதுஹபுகளில் ஒரு மதுஹபாக இருக்கக்கூடிய இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, யார் பெருமானார் ஸல்லல்லாஹு மீது புகழ் மாலை ஓதுவதற்கு மௌலிது ஓதுவதற்கு செலவு செய்து சொந்த பந்தங்கள் அழைத்து உணவு கொடுக்கிறார்களோ அவர்கள் நாளை மறுமையிலே சித்திகங்களோடு சுகதாக்களோடு நல்லோர்களோடு ஜன்னாத்து நயீம் என்கிற சொர்க்கத்தில் அவர்கள் இருப்பார்கள் என்று இமாம்னா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மோமின்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஜலாலுத்தீன் சுயூத்தி குர்ஆனுக்கு விளக்கம் எழுதினவங்க அவங்க சொல்றாங்க, பள்ளிவாசல்ல அல்லது ஊர்களில் அல்லது வீடுகளில் நீங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பிறந்த அன்றைக்கு நாம் மௌலிது ஓதி அந்த நேரத்தில் நாம் பெருமானார் மீது புகழ்மாலை ஓதினோம் என்று சொன்னால் அந்த சபையில் மலக்குமார் ஒன்று கூடுகிறார்கள். யானி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம், இது போன்ற பெரும் பெரும் மலக்குமார்கள் எல்லாம் அந்த சபைக்கு வருகிறார்கள். அவர்கள் ரஹ்மத்தை கொண்டு வந்து நமக்கு தருகிறார்கள் என்பது மட்டுமல்ல, சொல்றாங்க, அப்படி யார் ஓதுகிறார்களோ அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ரஃபவுல்லாஹு தஆலா அல் கஹத, அந்த ஊர்ல ஓதுனா, அந்த வீட்டில் ஓதுனா, பள்ளிவாசல்ல ஓதுனா அல்லாஹ் பஞ்சத்தை போக்குகிறான். வல் வபா வல் ஹரக், தீப்பிடித்து எரிவதை விட்டும் கொடூரமான நோய்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்று சொல்லி ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹமத்துல்லாஹி அவர்கள் நமக்கு சொல்றாங்க. இன்னொரு அதிசயமான விஷயம் என்ன அப்படின்னா, ஹாரூன் ரஷீத் பாதுஷா மிகப்பெரிய இளைஞர் செல்வர், அவங்க சொல்றாங்க, பசரால ஒரு இளைஞர் ஒரு ஆள் இருந்தார். எப்ப பார்த்தாலும் பாவம் செஞ்சுட்டே இருந்தார். ஒரு நாள் திடீர் மனமாற்றம் வந்துருச்சு, பாவ மன்னிப்பு தேடினாரு, அல்லாட்ட அழுதாரு, தொழுதாரு. அதுக்கப்புறம் நினைச்சாருன்னா, எப்பெல்லாம் ரபியுல் அவ்வல் வருகிறதோ அந்த தினத்தில் மௌலித் ஓதி மக்களை ஒன்று கூட்டி உணவு கொடுத்து மிக மகிழ்ச்சியாக இருந்தார். ஒரு நாள் மௌத்தா போயிட்டார். மௌத்தா போனா அந்த ஊர்ல வாழக்கூடிய மக்கள் கடவுள் அவர் காட்சி அளிக்கிறாரு. அப்போ அவர் பார்த்தா சொர்க்கத்துல நல்ல சுதந்திரமா நல்ல அற்புதமா இருக்கார், உயர்ந்த இடத்துல இருக்கிறார். மக்கள் கடவுளை கேட்கிறாங்க, எப்படிங்க உங்களுக்கு இந்த பாக்கியம், இளைஞரா இருக்கும்போது அவ்வளோ பாவம் செஞ்சீங்களே, மக்கள்லாம் ரொம்ப இன்னல் பட்டாங்களே, எப்படி உங்களுக்கு சொர்க்கம் கிடைச்சு அப்படின்னு அவங்க கடவுளை சொன்னாங்களாம், யாரை புகழ்ந்தேன், யாருக்காக சாப்பாடு கொடுத்தேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்ந்து அவங்களுக்காக உணவு கொடுத்தேன், அல்லாஹ் அதன் பொருட்டால் என்னை மன்னித்தான், எனக்கு அவன் அருள் செய்தான், சொர்க்கத்தில் உயர்ந்த இடத்தை தந்தான் என்று சொல்லி அந்த இளைஞர் சொன்னார் என்பதை வரலாற்றில் பதிவு செய்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னால், ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னால் நீங்கள் நினைச்சு பாருங்க, ஒவ்வொரு வீடுகளிலும் மௌலித் ஓதக்கூடிய பழக்கம் இருந்துச்சு, மாசம் மாசம் ஃபாத்தியா ஓதக்கூடிய பழக்கம் இருந்துச்சு, குர்ஆன் ஓதக்கூடிய பழக்கம் இருந்துச்சு. இன்னைக்கு என்ன இருக்குது? பொம்பளைக்கும் ஆம்பளைக்கும் தடவுற வேலை. எதங்க போனை தடவிட்டே உட்கார்ந்துட்டு இருக்கான், சோறு ஆக்குறது இல்லை. வந்து புருஷன் கேட்கிறான், இன்னுமா சோறு ஆக்கலையா? எங்கங்க உடம்பு சரியில்லைங்க, கடையில் ஆர்டர் பண்ணுங்க. அதுலேயும் ஒரு 2 தடவை தடவி ஹோட்டலிருந்து சாப்பாடை வர வச்சிடறோம். என்ன ஆகி போச்சு இன்னைக்கு? எங்க பார்த்தாலும் கேன்சர், எங்க பார்த்தாலும் சுகர், எங்க பார்த்தாலும் இந்த ரத்த கொதிப்பு, இப்படி நோய் நோயா உட்கார்ந்துட்டு இருக்கும். என்ன காரணம்? இருந்த வணக்கங்கள் எல்லாம் எடுபட போய்விட்டது. அருமையான மக்களே, குறிப்பாக செல்வந்தருக்கு நான் சொல்றேன், என்னுடைய தொழிலுக்கு இல்லை, என்னுடைய காசுக்கு இல்லை, அல்லாஹ் கிருபையில எனக்கு கிடைக்கிற காசுல அல்லாஹ் பரக்கத் செஞ்சா போதும். நான் யார்கிட்ட இன்ன வரைக்கும் எனக்கு மௌலிது கூப்பிடுங்க, பாத்தியா கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் கிடையாது. எதற்கு சொல்ல வர, பல செல்வந்தர்கள் கோடி கோடியா காசு வச்சிருக்கிறாங்க. வீட்டுல பார்த்தா கஷ்டம், வீட்டுல சந்தோஷம் இல்லை, மனைவி மக்களுக்கு மத்தியில் ஒரே பிரச்சனை, இப்படி அல்லல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது போகணும் அப்படின்னா ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்கல்ல, உங்க வீட்டுல மௌலிது வைங்க, குர்ஆனை ஓதுங்க, ரசூலுல்லாஹ்வோட மீலாது விழாவை கொண்டாடுங்க, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் போகும் அப்படின்னாங்க, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நோய் போகும் அப்படின்னாங்க, உங்க பொருள் நெருப்பால் அழிக்கப்படாது அப்படின்னாங்க. அதனால் செல்வந்தர்கள் சொல்றேன், உங்களுக்கு எத்தனையோ அல்லாஹ் நியமத்தை கொடுத்துருக்கிறான். குழந்தை பிறந்ததுக்காக வருஷம் வருஷம் ட்ரீட் கொடுக்குறீங்க, மனைவி கெட்டுறதுக்கு ட்ரீட் கொடுக்குறீங்க, நிறைய காசு லாபம் வந்துருச்சுன்னா ஒரு ட்ரீட் கொடுக்குறீங்க. உலகத்துல நீங்க வந்ததுக்கு காரணமே முகமது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிறத விளங்கி அந்த ரசூலுல்லாவுக்காக அந்த ரபீஉல் அவ்வல் மாசத்துல வீடுகள்ல யாரை கூப்பிட்டு ஓதுறீங்களோ ஓதலையோ நீங்களாவது உட்கார்ந்து ஓதுங்க, வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் போகும். இன்னைக்கு செல்வந்தர் என்ன ஆயிட்டாங்கன்னா, காசு வர வர பாதை மாறி போய்கொண்டே இருக்கிறார்கள். ஓதுறதுக்கு நேரம் இல்லையா, ஏதாவது கேட்டா அதெல்லாம் பிதஅத் ஹஜரத்து, அதெல்லாம் ஷிர்க் ஹஜரத்து அப்படின்னு சொல்லி அப்படியே ஒதுக்கி ஒதுக்கி வீட்டுக்குள்ள பலா முசீபத்தை மட்டும் வாங்கி வச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால செல்வந்தர்கள் முடிந்த வரைக்கும் எது எதுக்கோ லட்ச லட்சமா செலவு பண்றோம், ஆயிரம் ஆயிரமா செலவு பண்றோம். ரசூலுல்லாஹ் பிறந்த மாசத்துல மகிழ்ச்சியோட ஒரு ஊர் மக்களுக்கு சாப்பாடு போடுங்க, ஒரு ஊர் மக்கள் என்ன செய்யுங்க, கூப்பிட்டு ஒரு மௌலிதை ஓதுங்க. உங்களுக்கு வர்ற பரக்கத்து எப்படி குன்றாமல் குறையாமல் வருதுன்னு பாருங்க. உங்க குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள் எப்படி போகுதுன்னு பாருங்க. ஏன்னா நல்லோர்கள் சொல்லும் வார்த்தை என்றைக்கும் பொய்யாகாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நபியை நேசித்து எதை கேட்டோமோ சொன்னோமோ அதன்படி செயல்படுத்தக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.